ஹாய் ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரவுண்ட் த்ரீ முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு யோசனை எல்லாத்துக்கும். Not allotted வந்திருக்கு சார், என்ன பண்ணலாம்? எனக்கு பிடிக்காத காலேஜ் வந்திருக்கு, என்ன பண்ணலாம்? ரவுண்டு ஒன் ரவுண்ட் டூ முடிஞ்சதுக்கப்புறமா அந்த மாணவர்கள் கூட பிடிக்காத காலேஜ் வந்திருக்கு, என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சும்மா நீங்கள் பாதி பாதியாக பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாது. கண்டிப்பாக ஒரு வாய்ப்பாக அமையும் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு அவ்வளோலாம் இல்லை. நான் என்னங்கிறது விலாவரியாக சொல்கிறேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், பண்ணிவிட்டு கீழே அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாத்துக்கும் போய் சேரும். கன்ஃபார்மாக Supplementary counselling ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பற்றி தெரிய வைக்கிறேன். அண்ட் வாங்க பார்க்கலாம். ஸோ என்ன அப்படின்னா, Supplementary counselling ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதில் லாஸ்ட் டேட் ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் நாளைக்கு பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நாளைக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடியுது. ஸோ எப்படி நீங்கள் டிஎன்இஏ வெப்சைட்டில் போய் ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களோ, மீண்டும் ஒரு வாட்டி சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு பண்ணணும். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ. சரி, யாரெல்லாம் எலிஜிபிள் சார் நான் சொல்கிறேன். ஸோ பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு தான் last date for registration. M B C, B C, O C, பிசிஎம்க்கெல்லாம் ஐநூறுரூவா, எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இரநூத்தம்பது ரூபா. அதே தான் எப்படி நீங்கள் டிஎன்ஏ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களோ அதே தான் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கும். சரிங்களா? ஸோ புதுசாக Supplementary counselling அப்ளை பண்ணுறவங்க எப்படி பண்ணலாங்கிறது டிஎன்ஏ ரெஜிஸ்ட்ரேஷன் நான் போட்டிருப்பேன் டெமோ வீடியோ. அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், அதே மாதிரி பண்ணிங்கன்னா போதும். ஓகே ரைட். யாராவது எலிஜிபிள்? Not allotted வந்தவங்க. Not allotted வந்தவங்க round one, round two, round three இருந்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் Supplementary counselling போட்டுக்கலாம். ஆனால் ஒன்று, சீட் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஆனால் வந்து civil, mechanical, mechatronics, E and I, robotics automation, chemical, biotechnology இந்த மாதிரி செகண்டரி பிரான்ச்சஸ் தான் இருக்கும். தவிர நல்ல கல்லூரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்காது. டயர் ஒன் டயர் டூவில் சுத்தமாக சீட் இருக்காது. ஏதாவது எஸ்சி எஸ்சி எஸ்டி சீட் இருக்கும். எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. அதர் கம்யூனிட்டி சார்ந்தவர்களுக்கு டயர் த்ரீ அந்த மாதிரி காலேஜில் தான் சீட் இருக்கும். ஸோ வேக்கன்சி லிஸ்ட் எப்போ வருங்கிறது முதல் கொண்டு நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே, டுவெல்த்து அதாவது not allotted வந்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட்டு. ரெண்டாவது, இப்போ ரவுண்ட் த்ரீல not allotted வந்துருச்சுங்க சார், நான் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டால் அப்ளை பண்ணலாம். Not allotted வந்தவங்க அப்வோர்டு கொடுத்துருப்பீங்க, இருபதாந்தேதி ரிசல்ட் வருது, அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஐநூறுரூவா தானே, அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஐநூறுரூவா போனால் போட்டோம். ஸோ சும்மா அப்ளை பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. ஸோ இருபதாந்தேதி நல்ல காலேஜ் கிடச்சுன்னா ஓகே, காலேஜ் கிடைக்கலாம். ஒரு கை சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் பாருங்கள், இல்லை மேனேஜ்மெண்ட் கோட்டா போகிறது உங்கள் இஷ்டம். ஸோ அடுத்து டுவெல்த்து சப்ளிமெண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது டுவெல்த்தில் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, ஃபெயில் ஆகிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ரீ எக்ஸாம் எழுதி வந்திருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் இது Supplementary counselling. அவங்களுமே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். Already allotted students round one, round two, round three already allot ஆகிருப்பாங்கள்ல students. So அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா Supplementary counselling உதவுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூவில் எடுத்தவங்க, சீட் எடுத்தவங்க, ரவுண்ட் த்ரீ கூட எடுத்தவங்க, நான் என்ன சொல்கிறேன்னா நல்ல காலேஜ் கையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல காலேஜ் தான் இருக்கும். Round one round two mostly நல்ல காலேஜ் தான் இருக்கும். ஸோ அந்த காலேஜை விட்டு Supplementary counselling வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிலர் வந்து பெரிய டயர் ஒன் காலேஜ் போயிருப்பான், உள்ளே போனோன்னா அவனுக்கு பிடிச்சிருக்காது அட்மாஸ்பியர். ஏன்னா ஒரு கல்லூரி செட் ஆகிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆக தான் செய்யும். ஸோ அட்மாஸ்பியர் பிடிச்சிருக்காது, ஸ்டாஃபை பிடிச்சிருக்காது, அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இப்போவே அந்த கல்லூரி போய் பார்த்துருப்பான், ஒரு மாதிரி இருக்கும், அவனுக்கு பிடிக்காது அந்த அட்மாஸ்பியர். ஸோ அது மனசில் கருதல் நீங்கள் கருது வச்சு நீங்கள் ஒரு மொக்க கல்லூரி எடுக்கிறதுக்கு Supplementary counselling வர வேண்டாம். ஏன்னா அதை விட நல்ல கல்லூரி தான் உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை நீங்கள் தக்க வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஆனால் உங்களுக்கு வரலாம், அந்த கல்லூரி மனசு வச்சா தான் வர முடியும். ஏன்னா சர்டிஃபிகேட்டு பணமெல்லாம் திருப்பி தரணும், இதெல்லாம் தருவாங்களான்னு டவுட்டு தான். ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் பற்றி தெரியும் உங்களுக்கு. எல்லா ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனும் சொல்லலை, சில ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன்லாம் தரவே மாட்டாங்க. ஸோ அது சேலஞ்சிங்காக தான் இருக்கும் உங்களுக்கு பாயிண்ட். ஆனால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நல்ல கல்லூரி உங்கள் கையில் இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம், ஓகேவா? ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் not allotted வந்தாங்க அப்ளை பண்ணுங்க. இது வரைக்கும் கவுன்சிலிங்கே அப்ளை அப்ளை பண்ணாதவங்க பண்ண, not participate in round one, round two, round three. இது வரைக்கும் கவுன்சிலிங்கே அப்ளை பண்ணாதவங்க நீங்கள் பண்ணுங்கள். Supplementary counselling இன்ஜினியரிங் தான் படிப்பேன்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான். இந்த ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் எல்லாமே நான் கவனித்தேன், ஒரு மொக்க கல்லூரி எடுத்து கையில் வச்சு சீட்ஸ் வந்து கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க. ஒரு சிலது ஓகே, அக்செப்ட் பண்ணிக்க முடியுது ஒரு சில கல்லூரிகள், ஒரு சில கல்லூரிகள் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. ஸோ அந்த மாதிரி எனக்கு வேண்டாம் சார், ஒரு நல்ல கல்லூரி கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பு இருக்குது. ரவுண்ட் டயர் த்ரீ டயர் ஃபோரில் வாய்ப்பு இருக்குது. மெக்கானிக்கல் சிவில் போன்ற கோர்ஸுகள் வாய்ப்பு இருக்குது. அந்த செகண்டரி பிரான்ச்சஸில் இருக்குது, நல்ல கல்லூரிகள் இருக்குது. ஸோ அது வந்து எப்போ தெரிய வரும்னா இருபதாந்தேதி தெரிய வரும். அப்போ இருபதாந்தேதி வேக்கன்சிஸ்ட்டை பார்த்து ஒரு முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, நாளைக்கு தான் லாஸ்ட் நாள், ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஐநூறுரூவா போனாலும் பரவாயில்ல. ஆனால் இருபதாந்தேதி வேக்கன்சிஸ் பார்த்தா தெரியுமில்ல, சாய்ஸ் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதா வேண்டாமான்னு. அதனால் என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரவுண்ட் த்ரீக்கு ஒரு வாய்ப்பு தான் இது. ஏன்னா நிறைய பேர் நான் பார்த்தேன், most of them preferred low quality college. அதனால் ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பு சார். ரவுண்ட் த்ரீலே சீட் இல்லை, Supplementary counselling சீட் இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் ஆகஸ்ட் இருபதாம் தேதி உங்களுக்கு வேக்கன்சிஸ்ட் வரும், அதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ வேகன்சிஸ் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்வோர்ட் ரிசல்ட் வருது ரவுண்ட் த்ரீக்கு. யாரெல்லாம் டிக்ளைன் அப்போர்ட் கொடுத்தீங்களோ, யாரெல்லாம் அக்செப்ட்னு அப்போர்ட் கொடுத்தீங்களோ, not allotted வந்தவங்க அப்போர்ட் கொடுத்துருப்பீங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரிசல்ட் அப்போ வருது. ஸோ வந்தது போக வேக்கன்சி இருக்கும் இல்லையா, அந்த வேக்கன்சி லிஸ்ட்டு வந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காட்டும், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு வருஷமும் Supplementary counselling பத்தாயிரம் பேராவது அப்ளை பண்ணுவாங்க. ஐ மீன் ஒரு பதினஞ்சு பதினெட்டாயிரம் பேர் அப்ளை பண்ணுவாங்க, பத்தாயிரம் பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் நடக்கும். அதில் நாலாயிரம் அஞ்சாயிரம் பேர் சீட் எடுப்பாங்க. இதுதான் வந்து நடக்கும். பார்க்கலாம் இந்த வருஷம் எவ்வளோ பேர். Supplementary counselling எப்போ ஸ்டார்ட் ஆகுது? இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, மூணு நாளில் முடிஞ்சிடும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிஞ்சிடும். ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் எப்படி நடக்குமோ அதே மாதிரி. ஸோ எப்படி டேட் டேட் இன்னும் ரிலீஸ் ஆகலை, இருந்தாலும் இது வந்து இந்த மாதிரி தான் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த டேட்டை பாருங்கள், டென்டேட்டிவ் டேட் இது. சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஒரு நாளுக்குள்ளே பண்ண சொல்லுவாங்க. இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழு மணிக்குள்ளே பண்ண சொல்லுவாங்க. பத்து மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் ஒரே நாளில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிக்கணும். ஸோ உங்களுக்கு டைம் இருக்குது, காலையிலேருந்து ஏழு மணி மணி டைம் இருக்குல்ல, சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிச்சிருங்க. லாக் பண்ணணும் லாக் பண்ணுங்க, இல்லை ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். Release of tentative allotment, tentative allotment அதாவது என்ன கல்லூரி உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் பத்து மணிக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த கல்லூரி வேணுமா வேண்டாமா, அதாவது அக்செப்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிறேன், அக்செப்ட் அப்வோர்டு கொடுக்குறேன், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வரும். அதில் ஆப்ஷன் கிளிக் பண்ணோம். டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் எப்போனா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழு மணிக்குள்ளே, அதாவது அன்றைக்கே என்ன காலேஜுன்னு தெரிஞ்சிடும். அன்றைக்கே ஏழு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலேஜ் வேணுமா வேண்டாமா, அக்செப்ட் அப்வோர்டு கொடுக்குறியா, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுக்குறியாங்கிறது கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா சீட்டு போயிடும். ஓகே, ஸோ அடுத்த நாள் காலையில் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் ஆயிரும். நீ அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தாலும் சரி, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தாலும் சரி, என்ன கொடுத்தாலும் சரி, எல்லாமே முடிஞ்சு உங்களுக்கு ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டரே வந்து உங்களுக்கு ஏழு மணிக்கு இருபத்தி மூணாந்தேதி ரிலீஸ் ஆயிரும். ஸ்பெஷல் ரிசர்வேஷன் எப்படி நடந்தோ அதே மாதிரி தான். ஓகேவா? ஸோ அப்போ மூணே நாளில் உங்களுக்கு வந்து Supplementary counselling முடிஞ்சு போயிடும். ஓகே, ஸோ இதுதான் Supplementary கவுன்சிலிங்கோட தேதி. ஸோ அப்போ Supplementary counselling யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் கன்ஃபியூஷன் இருக்க வேணாம். நான் நான் வந்து ரொம்ப கன்ஃபியூஷன்லாம் பண்ணல. Round one, round two, round three மாணவர்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். சார் இப்போ நான் கல்லூரி ஒரு கையில் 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 வச்சுருக்கிறேன், நான் இதை மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன், நான் போய் மாற்றட்டா, Supplementary counselling எனக்கு கிடைக்குமா, நல்ல காலேஜ் கிடைக்குமான்னு கேட்டால் நான் கண்டிப்பாக அடித்து சொல்லுவேன், round two one round two இந்த முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைச்ச கல்லூரி நல்ல கல்லூரியாக தான் இருக்கும். Supplementary கவுன்சிலிங்கில் அவ்வளோதான் இருக்கும். சீட்டு முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு சுமாரான கல்லூரிகள் தான் இருக்கும். ஓரளவுக்கு நல்ல கல்லூரியில் மெக்கானிக்கல் சிவில் சீட் இருக்கும், இவ்வளோ தான். எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு வேணால் நான் சீட் இருக்கும். அதனால் ஒரு மைண்டு யோசிச்சு நீங்கள் வந்து யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் வந்து இருக்கிற கல்லூரி விட்டு வராதிங்க. என்னோடய அட்வைஸ் இது. ரவுண்டு த்ரீ மாணவர்கள் ஏதாவது ஒரு மொக்க கல்லூரி எடுத்திருந்தீங்க, இப்போ கல்லூரி போய் பாருங்கள், உங்களுக்கு டைம் இருக்குல்ல, கல்லூரி போய் பாருங்கள். அஞ்சு நாள் டைம் கொடுப்பாங்கல்ல, கல்லூரி போய் பாருங்கள். கல்லூரி போய் பிடிக்கல அப்படின்னா எதுவுமே இருக்காது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே, ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே இருக்காது. அது பிடிக்கலன்னா அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டு Supplementary கவுன்சிலிங்கில் பார்த்துக்கலாம். ஓகேவா? அதை விட நல்ல கல்லூரி ஓரளவுக்கு நல்ல கல்லூரியே கிடைக்கும். ஸோ இப்படி யோசிக்கிறவங்களுக்கு ஓகே. அதே மாதிரி Supplementary எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பாங்க, ரீ எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு ஓகே. ஸோ அதே மாதிரி கவுன்சிலிங்கே இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க இது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் கடைசி நாள் நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன், சும்மா ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு சேஃப்டிக்கு, எல்லாருமே வேண்டாம், ஒரு சேஃப்டிக்கு, அதான் ஒரு சேஃப்டிக்கு யாரெல்லாம் ஆசிலேஷனில் இருக்கீங்களோ அவங்க மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ எனிவே வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வந்து கவுன்சிலிங் நிறைவடைந்தது. ஸோ இனி வர ப்ராசஸ், அந்த ரவுண்ட் த்ரீ மாணவர்களுக்கு அப்வோர்டு என்ன நடக்கும், ஜாயின் பண்ணுறவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற வீடியோ மத்தியானத்துக்குள்ளே நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். அதை பாருங்கள். ஏன்னா அதில் முக்கியமான விஷயமெல்லாம் பேச போகிறேன். ஸோ இது ரவுண்ட் த்ரீக்கு ஒரு மீண்டும் மீண்டும் ஒரு வாய்ப்பு அமையுமான்னு கேட்டால் ஒரு சிலருக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எல்லாருமே ஒரு தப்பான முடிவு எடுத்துட வேண்டாம், கொஞ்சம் யோசிச்சே முடிவெடுங்க. Supplementary கவுன்சிலிங்கில் ஐம்பதாயிரம் சீட்டு வேக்கண்ட்டாக இருக்கும். ஐம்பதாயிரம் சீட்டு பக்கம் வேக்கண்ட்டாக இருக்கும்னு எனக்கு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த வேகன்சிஸ் வந்தால் தெரிஞ்சிடும். இதில் ஒரு நல்ல கல்லூரி சீட்டு வந்து கண்டிப்பாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் சீட்டாவது இருக்கும். அதாவது மெக்கானிக்கல், சிவில், மெக்கட்ரானிக்ஸ் அந்த செகண்டரி பிரான்ச்சஸில் இருக்கும். எஸ்சி எஸ்சி எஸ்டி கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணுங்கள், பார்த்து முடிவு பண்ணுங்கள். நான் சொல்கிற மாதிரி நல்ல கல்லூரி சீட்டு கையில் வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. அதாவது நீங்கள் இதுக்கு சப்ளிமெண்ட்ரிக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.